ஷைத்தான் எங்களுக்குள் ஊடுருவதும் எங்களுக்குள் வருவதும் நம்ம சிந்திக்கிறதுக்கு என்றைக்கு இடம் கொடுக்கிறோமோ அன்றைக்கு தான் அந்த சிந்தனை என்ன செய்கிறது, வருகிறது. சும்மா சர்வ சாதாரணமான பிராக்டிக்கலாக சில உதாரணங்களை சொல்லுகிறேன். இந்த நசுகால தான் வருது என்பது. ஒரு மனிதன் எல்லா வகையிலும் சாராயத்தை விடணும், சிகரெட்டை விடணும், அதை விடணும், இதை விடணும் ஒதுங்கிடுறான். ஒதுங்கி நல்ல மக்களோடயே சேர்ந்து வாழ்ந்துடுறான். அவர்களோட போய் தொழுது அவர்களோட இருந்து வாரான். எதுவுமே இல்லை. எப்படி அவனுக்கு ஆரம்பிக்கும் தெரியுமா? திடீர்னு போற வழியில நேத்து நண்பரா இருந்தானே ஒருத்தன், அவன் சந்திச்சிருவான். என்ன இப்ப இந்த பக்கம் காணல அப்படின்றான். முதல்ல அதுதான் வேலை, இந்த பக்கம் காணலேண்டு அந்த பேச்சு எடுக்க வேணாம். இவருக்கு சைத்தான் வந்து இதான் முதலாவது. இப்ப சைத்தானுக்கு என்ன தேவைன்ற ஒரு பாபு, அவனோட கல்புக்குள்ள போவதற்கு ஒரு பாபு. அதனாலதான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை படைத்தவுடன், ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை படைத்தவுடன் ஷைத்தான் வந்து என்ன செஞ்சான், ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை அப்படி சுத்தி வந்தான். ஃபரஆ கல்பஹு அன்னஹு ஹல்குன் லம் யதமாலக். அதாவது அவருடைய இதயத்தை பார்க்கிறாரு, இவருக்கு அடக்கிக் கொள்ள முடியாது, இவருக்கு கண்ட்ரோலாக இருக்க முடியாது என்பதை ஷைத்தான் என்ன செய்தான், அறிந்து கொண்டான் என்ற செய்தியை அதாவது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுகிறார்கள். அப்படின்னால் அன்புள்ள சகோதரர்களே, சிந்தித்து பாருங்கள், ஷைத்தான் அதிகாரம் எடுக்கக்கூடிய இடம், ஊடுருவக்கூடிய இடம் அந்த இடம் தான். அப்ப இப்படி சந்திச்சோமா, முதலாவது அப்படி போட்டானா என்ன செய்வான், ஒதுங்கி போக பார்ப்பான். சில வேளை அப்படி சரி அதை ஏதோ ஒன்ற விஷயம் நம்ம போயிட்டான்னு வைங்களேன், அவன் கேட்டானே ஒரு கேள்வி, இது அவனோட சிந்தனையில டச்சாவே இருக்கு. வீட்டுக்கு வந்த பிறகு அவங்களும் நண்பர்களா இல்லையா, நம்ம திருந்தின மாதிரி அவர்களும் திருந்தனமா இல்லையா, யார் இது? இதெல்லாம் நசாஹிபு ஷைத்தான், ஷைத்தான் அட்வைஸ். விளங்கிட்டா? நீ மட்டும் திருந்தினா போதுமா, அவர்களும் வரணுமா இல்லையா? உனக்கு விளங்குது, நீ இப்பதான் முதல் படி வச்சுக்கிறாய், முதலாவது படி நீ இப்பதான் வச்சுக்கிறாய், நீ இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா மாற வேண்டியிருக்குது. நீ நல்லா எஸ்டாப்ளிஷ் ஆகின பிறகு அங்க போனா பரவாயில்ல, 2 நாள்லயே நீ திருந்திட்டாய் நல்லா வந்துட்டான்னு முடிவு தரவன் யாரு? சைத்தான் தான். அந்த முடிவு வந்துட்டான்னு வைங்களேன், உடனே இவர் போறதாங்க எங்க திருத்தறத்துக்கு போறது. திருத்தறத்துக்கு போன இடத்துல இவன் திருந்தினாலோ இல்லையோ அவன்ட அட்வைஸ் என்ன செஞ்சிடும், ஆரம்பிச்சிரு. இதெல்லாம் வேற கட்ட வச்சுக்க, எங்கள்கிட்ட வரவானா, எங்களுக்கு தெரியும் திருந்தினாக்களெல்லாம் பத்தி ஒரு 4 விஷயம் சொன்னான்னு வைங்களேன். அன்புள்ள சகோதரர்களே, எல்லாமே மனசுல என்ன செஞ்சிடும், ஊசலாட்டத்தை போட்டுருவான் சைத்தான். அன்றையிலிருந்து அவனுக்கு என்ன செய்யும், மறுபடி பழைய பக்கத்தின் திருப்ப, அதாவது திருப்பி போக வேண்டிய ஒரு மனோநிலை என்ன செய்யும், அது உருவாக்கும். எல்லா இடங்களையும் நீங்க பாருங்க, சிந்தனை தான். எல்லா இடங்களையும் இந்த சிந்தனை போக்கு தான் காரணமாக இருக்கும். இன்னொரு நல்ல விஷயத்துக்கு உதாரணம் சொல்றேன் பாருங்க. நிறைய இளைஞர்கள் நீங்கள் பார்க்கலாம், சினிமா விஷயத்தை நல்ல மார்க்கத்தோடு உள்ளவர்கள் நம்ம சினிமா பார்க்க கூடாது அப்படின்னு உறுதியாக முடிவெடுக்கக்கூடிய நிறைய இளைஞர் இருக்கிறாங்க. ஒரு 2 வீக்ஸ் நல்லா ஓடிடும், சரியா? போன பின்னால என்ன செய்யும்னா, புதுசா அப்ப ஏதாவது ஒன்று என்ன செஞ்சிருவான், ரிலீஸ் பண்ணிடுவான். பண்ணின உடனேயே அந்த பக்கத்தால போறான்னு வைங்களேன், ஹோலை பார்த்துட்டான்னு வைங்களேன், இதுதான் கடைசி. நம்ம திருந்துறதுக்கு முந்தைய இதை அறிவிச்சிருந்தானுங்க. எது? நம்ம திருந்துறதுக்கு முந்தைய இதை அறிவிச்சிருந்தாங்க. எனவே நம்ம இதை வந்து கடைசியா என்ன செஞ்சிருவோம், இதை நம்ம பார்த்துருவோம். இதுக்கு பிறகு இல்லை, இது லாஸ்ட். இது வந்து என்னது லாஸ்ட். இந்த சிந்தனை போடுறான். போகணும் என்று அவன் நினைக்கக்கூடிய ஒரு கட்டத்துல இவன் யாரோட இந்த ரெண்டு கிழமையா நல்ல மடையில பழகிட்டு இருக்கிறாங்களோ அவங்க அஸ்ஸலாமு அலைக்கும் அப்படின்னு சொன்னாங்க. இவன் மனசு எப்படி தெரியுமா, கட்டுமையாக வெறுக்கும். இந்த கட்டத்துல இவன் வந்துட்டானே, ஏன் போக இயலாது, அவனை கூட்டிட்டும் போக இயலாது. ஏன்? அவன் சிந்தனைக்குள்ள நுழையிற அளவுக்கு சைத்தானுக்கு இப்ப பலம் இல்லை, இப்ப பலம் இல்லை. அதனால கடுமையா வரணும். இல்ல நீங்க போங்க, நான் வரேன், இல்ல நீங்க வந்துருங்க. அவருக்கு விளங்கியிருந்தானே, கூட்டிட்டு போயிருவாங்களா? மனசு எவ்வளவு என்ன செய்யும், பெரும் போராட்டத்தில் இருக்கும். ஆனால் அவனோட சிந்தனை பிறண்டுச்சு பாத்தீங்களா? எப்படி பிறண்டுது, எப்படி மாறிச்சு? இன்னொருவருடைய நல்ல சிந்தனை வந்து சேர்ந்த உடனேயே அவனால் அதை தவிர்க்க முடியாத ஒரு கட்டம் வந்தது. இதுக்கு முன்னால் அவனுக்கு முகத்துக்கு முன்னாலே போயிருப்பான். கெட்ட சூழ்நிலையில இருந்த நேரத்துல இவனது முகத்துக்கு முன்னாலே அங்க போயிருப்பான். நல்ல சூழ்நிலைக்கு வந்துட்டு கால் வைக்க முடியாம போயிருத்த பார்க்கலாம். பெரும் போராட்டத்தோடு அவனோட என்ன செஞ்சிருவான், போயிருவான். எப்பொழுதும் இந்த மாதிரியான கெட்ட விஷயங்கள் நினைக்கிற நேரத்தில் இவன் இருக்கக்கூடாது என்று நினைப்பான். அப்படின்னு அப்ப எது செல்வாக்கு செலுத்த அவனோட சிந்தனையில இவன் அந்த நல்ல மனிதர் என்ன செய்யறாரு, இப்ப செல்வாக்கு செலுத்துகிறார் என்பது அர்த்தம். ஆனால் இந்த தொடர்பை முறிச்சு பகைச்சிட்டான்னு வைங்களேன், அப்ப என்ன நடக்கும், அவனை கணக்கே எடுக்க மாட்டான். எனவே அன்புள்ள சகோதரர்களே, சிந்தனை செல்வாக்குத்தான் பாவத்துடைய அடிப்படையான மூலம். பாவத்துடைய அடிப்படையான மூலம். எந்த சிந்தனையை நாம் உள்ளே விடுகிறோம், எந்த சிந்தனை நாம் நம்மளை ஆள செய்கிறோம் என்பதை பொறுத்துத்தான் நமது பாவங்களுடைய ஆளுகை சைத்தானுக்கு ஏற்படுகிறது என்பதை நாம் என்ன செய்ய வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும். அன்புள்ள சகோதரர்களே, அன்புள்ள சகோதரர்களே, அடுத்ததா ஒரு பகுதி என்னன்னு சொன்னால், அது கொஞ்சம் பெரிய பகுதி, அதனால் அது இறுதி பகுதியாக கூட என்ன செய்யலாம், இருக்கலாம். அதாவது ஐந்தாவது அல்லது ஆறாவது அம்சம். நான் இப்ப சொல்லக்கூடிய அம்சங்கள் எல்லாம் எப்படி நம்மளை நமது பாவங்களுடைய வலைகளில் விழாமல் அல்லது அதிலிருந்து நம்மளை காப்பாற்றிக் கொள்வதற்கு சைத்தானுடைய மக்கீதா, சைத்தானுடைய சதிவலைகள் என்னென்ன, எங்கெங்கிருந்தெல்லாம் வருது என்பதை நம்ம உணர்ந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் இதை செய்கிறேன், சொல்லி வருகிறேன். அன்புள்ள சகோதரர்களே, அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே ஒரு இடத்துல சொல்றேன், இந்த பகுதியிலே ஒரு விஷயம் என்னன்னா, ஃபஸத்தக அலைஹிம் இப்லீசு தன்னஹு. அல்லாஹ் தஆலா சொல்றான், இப்லீஸ் தனது எண்ணத்தை அவர்கள் விஷயத்தில் உண்மைப்படுத்தி விட்டான் அப்படின்னு அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்றான். அது எப்படி தனது லன்னை இப்லீஸ் உண்மைப்படுத்தி விட்டான்னு என்ன தெரியுமா அர்த்தம்? சைத்தான் ஒத்தனை வந்து வழிகெடுக்கணும்னு நினைக்கல, முதல்ல என்ன நினைக்கிறான்னா இவனை வழிகெடுக்கணும், அங்க கொண்டு போய் சேர்க்கணும், இவனை கெட வச்சிடணும் அப்படின்றது அவனுடைய எண்ணமாக இருக்கும். ஆனா அவனுக்கு ஒரு அடி அவங்கள்ட்ட வரையலாது. இந்த ஆறு ரூட்டால தான் அவன் என்ன செய்யணும், வரணும். அப்ப முதலாவது அதுக்கு சிந்தனையில என்ன செய்யணும், உங்களுக்கு ஒரு இதை உண்டாக்கணும். உண்டாக்குவதாக இருந்தால் ஏதோ ரூட்டு தேவை, காதோ ஏதோ ரூட் ஒன்று அவனுக்கு என்னது தேவை. இந்த ரூட் மூலம் உங்களை சிந்திக்க வச்சுட்டான்னு வைங்களேன், உங்களை பிராக்டிக்கலான இடத்துக்கு கொண்டு வந்துட்டான்னு வைங்களேன், அவன்கிட்ட எண்ணத்தை அவன் என்ன செஞ்சுட்டான், உண்மைப்படுத்திட்டான் அர்த்தம். அப்படின்னு சைத்தான் எப்பயும் ஆரம்பத்தை தன்னு தான்.
எப்பயும் அந்த யூகத்துல தான் என்ன செய்வான், இவனை வழிகெடுக்கலாம் என்கின்ற என்ன போக்குல தான் ஷைத்தான் என்ன செய்வான், செயல்படுவான். எனவே அன்புள்ள சகோதரர்களே, இதுக்கு பெரிய ஒரு வலையை நீங்க போட்டுக்கோங்க, வேலி ஒன்று என்ன செஞ்சீங்க போட்டுக்கோங்க. இந்த பகுதி நமது சிந்தனையில் யார் யார் செல்வாக்கு செலுத்துகிறார்கள், என்னென்ன ஊடகங்கள் செல்வாக்கு செலுத்துகின்றன, என்னென்ன அம்சங்கள் நம்மளே செல்வாக்கு செலுத்துகின்றன, எல்லாத்தையும் என்ன செஞ்சிடணும், நம்ம எடுத்துடணும். எல்லாவற்றையும் என்ன செய்து விட வேண்டும், எடுத்து விட வேண்டும் என்பதை என்ன செய்ய வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும்.